பெஹரம்பூருங்கிற பேர் கொண்ட ஒரு கிராமத்துல சஞ்சய்ங்கிற பேர் கொண்ட ஒரு குயவன் இருந்தான். அவன் விதவிதமான மண்பாண்டங்களை செஞ்சு வித்துக்கிட்டு இருந்தான். அவனோட மனைவியும் பையனும் அவனுக்காக உதவி செய்வாங்க. கிராமத்து ஜனங்க எல்லாருமே சஞ்சய் கிட்ட வந்துதான் மண் சட்டிகளை வாங்கிக்கிட்டு போவாங்க. கொஞ்ச நாள் இப்படியே ஓடிக்கிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் ஹிம்மத் சிங்கிற வியாபாரி அவன் கிட்ட வந்தான். அதுக்கப்புறம் என்ன சொன்னான்னா, இங்க பாருப்பா சஞ்சய், நான் 1,00,000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி மண்பாண்டங்களை செய்யற ஃபேக்டரியை உருவாக்க போறேன். அதனால நீ உன்னோட வியாபாரத்தை மூடிட்டு வேற ஏதாவது வேலையை பார்த்துக்கோ. இல்லன்னா பட்னி கிடந்தே செத்து போயிடுவ. <laughs> அப்போ சஞ்சயோட மனைவி,
என்னங்க இது அநியாயமா இருக்கு? இவரு ஃபேக்டரி வைக்கிறாருனா நம்மள எதுக்காக பயமுறுத்துறாரு? இப்ப நம்ம என்ன பண்றது?
அவர் சொல்றது என்னமோ உண்மைதாம்மா. அவர் இங்க ஒரு ஃபேக்டரிய வைக்க போறாருன்னா அப்ப பாத்திரங்களும் ரொம்ப நல்லா இருக்கும். எல்லாரும் அவர்கிட்ட தானே போய் வாங்குவாங்க. நாம வேற ஏதாவது ஒரு வேலையை தான் செய்யணும்.
ஒரு வேலை பண்ணுவோங்க, நாம மண்ணால விதவிதமான பொம்மைகளை செய்யலாங்க. அது மட்டும் இல்லாம இப்பெல்லாம் அதுக்கு நிறைய டிமாண்டும் இருக்குங்க.
அப்படி யோசிச்சுட்டு சஞ்சய் விதவிதமான மண் பொம்மைகளை செய்ய ஆரம்பிச்சான். மெல்ல மெல்ல அவனோட சேல்ஸும் அதிகமாயிடுச்சு. எல்லா பசங்களும் சஞ்சய் கிட்ட வந்து பொம்மைகளை வாங்க ஆரம்பிச்சாங்க. இந்த விஷயம் ஹிம்மத் சிங்குக்கு தெரிஞ்ச உடனே அவரு ஒரு பிளான் பண்ணாரு. ஒரு ராத்திரி ஹிம்மத் சிங்கும் சில ரவுடிகளும் வந்து சஞ்சயோட சக்கரத்தையும் மண் பொம்மைகள் எல்லாத்தையும் உடைச்சு போட்டுட்டாங்க. மறுநாள் சஞ்சய் இதெல்லாத்தையும் பார்த்ததுமே வேற வழியே இல்லாம தலைய புடிச்சுக்கிட்டு அப்படியே உட்கார்ந்துட்டான். திடீர்னு உடைஞ்சு போன அந்த சக்கரத்துல இருந்து ஒரு சுவாமிஜி தோன்றினாரு. மகனே சஞ்சய், என்னால உன்னோட வேதனைய புரிஞ்சிக்க முடியுது. நான் உனக்கு தங்க பொம்மைகள் செய்யற ஒரு அற்புதமான சக்கரத்தை கொடுக்கறேன். அதுக்கு மேல நீ கொஞ்சம் மண்ணவை போதும், அது ஒரு அழகான தங்க பொம்மையா மாறிடும். அப்பதான் அவனோட மனைவி,
உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சுவாமிஜி.
அப்ப உடனே சுவாமிஜி மறைஞ்சிட்டாரு. உடனே அவனோட மனைவி மண் உருண்டைய அந்த மாய சக்கரத்து மேல வச்சா. அப்புறம் கொஞ்ச நேரத்திலேயே அந்த மண் உருண்டை ஒரு தங்க பஸ் பொம்மையா மாறிடுச்சு. அது போல சஞ்சய் அந்த சக்கரத்துல மண்ணை வச்சதுமே அந்த மாய சக்கரம் விதவிதமான பொம்மைகளை கொடுத்துச்சு. அப்புறம் மறுபடியும் சஞ்சயோட வியாபாரம் நல்லபடியா நடந்துச்சு. அவன் தன்னோட வீட்டுக்கு முன்னாடியே ஒரு கடையும் திறந்தான். அந்த விஷயம் ஹிம்மத் சிங்குக்கு தெரிஞ்சு போச்சு. அட, இந்த சஞ்சய் நான் சொல்றத கேட்க மாட்டான் போல இருக்கு. இன்னைக்கே போய் அவனை ஒரு வழி பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படி சொல்லிட்டு மறுபடியும் சில ரவுடிகளை கூட்டிக்கிட்டு சஞ்சயோட வீட்டுக்கு போயிட்டாரு. அவர் அந்த பொம்மைகள் எல்லாத்தையும் உடைக்க போகும்போது திடீர்னு அந்த பொம்மைகள் எல்லாத்துக்கும் உயிர் வந்துருச்சு. அப்புறம் பெரிய பொம்மைகளா மாறிடுச்சு. அப்புறம் எல்லா பொம்மைகளும் ஹிம்மத் சிங்க துரத்த ஆரம்பிச்சது. அது போல ஹிம்மத் சிங்கும் அவனோட ஆட்களும் அந்த மாய சக்கரத்து மேல விழுந்துட்டாங்க.
உடனே அந்த மாய சக்கரம் ரொம்ப வேக வேகமா சுத்தி எல்லாரையும் ஒரே சமயத்துல ரொம்ப தூரமா தூக்கி வீசிடுச்சு. அப்ப அந்த சத்தத்தை கேட்டு சஞ்சய் வீட்டுக்கு வெளியே வந்து பார்த்தபோது அந்த இடத்துல பொம்மைங்க மறுபடியும் சின்னதாயிடுச்சு. அப்புறம் எல்லாமே அமைதியா இருந்தது. அது போல அந்த மாய சக்கரம் ஹிம்மத் சிங்க்கு பாடத்தை கத்து கொடுத்துச்சு. அப்புறம் சஞ்சய் தன்னோட வியாபாரத்தை நிம்மதியா நடத்தினான். மாய கோல்டன் ஆட்டோட வீடு. ஒரு கிராமத்துல கோபாலுங்கிற பெயர் கொண்ட ஒரு ஆள் இருந்தாரு. அவரு ரொம்பவே நல்ல மனுஷன். அவர்கிட்ட 5 ஆடுங்க இருந்தது. அதுங்களை அவர் தினமும் மேய்க்கிறதுக்காக அழைச்சுக்கிட்டு போவாரு. ஒரு நாள் அவரு ஆடுங்களை கூட்டிக்கிட்டு மேய்க்கிறதுக்கு காட்டுக்கு போனப்ப ஆடுங்களை அங்க விட்டுட்டு கொஞ்ச நேரத்துக்கு தூங்கிட்டாரு. அப்ப திடீர்னு ஒரு மாய தங்க ஆடு அங்க தோன்றுச்சு. அப்புறம் கோபாலோட ஆடுங்களோட அது கலந்துச்சு. உடனே அது சாதாரண ஆடா மாறிச்சு. கோபால் முழிச்சு பார்த்தபோது, என்னது இது? என்கிட்ட 5 5 ஆடுங்க தானே இருந்துச்சு. ஆனா இப்ப இங்க 6 ஆடுங்க இருக்கு. தூக்கத்துல நான் ஏதாவது தண்ணி கிண்ணி அடிச்சிட்டேனா? திடீர்னு அந்த ஆடுங்க கூட்டத்துல ஒரு ஆடு தங்க ஆடா மாறிடுச்சு. அப்புறம் ஒரு குரல் கேட்டுச்சு.
கோபால், நான் ஒரு மாயாவி ஆடு. நான் கோல்டன் கோட்லேண்ட்ல இருந்து இங்க வந்திருக்கேன். நான் அந்த இடத்தோட ராஜா. ஆனா ஒரு துஷ்ட ராட்சச ஆடு வந்து என்னோட சிம்மாசனத்தை என்கிட்ட இருந்து பறிச்சிடுச்சு. இப்ப அந்த துஷ்ட ராட்சச ஆடு ராஜாவா மாறி அங்க சுத்திக்கிட்டு இருக்கு. நான் எப்படியாவது திரும்பி போய் அதை கொல்லணும். அதனால நான் இந்த பூமியில ஒரு பொருளை தேடி வந்திருக்கேன். ஆனா என்னால அதை தேடி கண்டுபிடிக்க முடியல.
அப்படியா? அந்த பொருள் என்ன பொருள்?
நான் ஒரு மாய மணியை தேடி வந்திருக்கேன். அதோட சக்தியால நான் அந்த துஷ்ட ராட்சச ஆட்டை வெல்ல முடியும்.
அது எங்க இருக்குன்னு உனக்கு தெரியுமா? என்ன அந்த இடத்துக்கு கூட்டிக்கிட்டு போ, நான் உனக்கு உதவி செய்யறேன். அப்படி சொன்னதும் அந்த தங்க ஆடும் கோபாலும் ஒரு இடத்துக்கு போனாங்க. அந்த இடத்துல பெரிய பெரிய மரங்கள் அப்புறம் கல்லுங்க இருந்துச்சு. அங்கே ஒரு குகையும் இருந்துச்சு.
எனக்கு என்னமோ அந்த மணி இங்கதான் எங்கேயோ இருக்குன்னு தோணுது.
ஆடே, நீ இங்கேயே காத்திரு, நான் அந்த குகைக்குள்ள போய் இருக்கா இல்லையான்னு பாத்துட்டு வரேன். கோபால் உள்ள போனதுமே அங்கே ஒரு பெரிய மணி ஒரு பெரிய கல்லு மேல இருந்தத அவன் கவனிச்சான். அவன் அந்த மணிய எடுத்துட்டு போறதுக்காக கிட்ட போனதுமே ஒரு பெரிய பாம்பு அதோட பாதுகாவலன் அந்த இடத்துக்கு வந்துருச்சு.
யார் நீ? உனக்கு உயிரோட இருக்கணுமா வேண்டாமா? என்னோட நாகமணிய திருட வந்திருக்க?
இல்ல பாம்பே, நான் இந்த மணிய என்னோட நண்பன் மாயா ஆடுக்காக இங்க இருந்து கொண்டு போறேன். அது தன்னோட மாயா கோட்லாண்ட ஒரு துஷ்ட ராட்சசன் கிட்ட இருந்து காப்பாத்தணும்னு நினைக்குது. நீங்க எனக்கு இந்த மணிய கொடுத்தீங்கன்னா அந்த ஆட்டோட உலகத்துல எல்லாரும் சந்தோஷமா இருப்பாங்க. அந்த விஷயத்தை கேட்டதும் அந்த பாம்பு அந்த மணிய கோபாலோட கையில வச்சது. அந்த ஆடு கோபால் மணியை எடுத்துக்கிட்டு வெளியே வந்ததை பார்த்தபோது உடனே ஏதோ மாயம் செஞ்சது. அது மூலமா அவங்க ரெண்டு பேரும் மாய ஆடோட உலகத்துக்கு போய் சேர்ந்துட்டாங்க. உடனே அந்த தங்க ஆடு அந்த துஷ்ட ராட்சச ஆடு கிட்ட போய் அந்த மணியால அத கொன்னுடுச்சு. மணியோட சக்தி மூலமா அந்த துஷ்ட ஆடு செத்து போச்சு. அப்புறம் மறுபடியும் அந்த தங்க ஆடு ராஜாவா ஆயிடுச்சு. அப்புறம் அந்த தங்க ஆடு,
உனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி கோபால், நீ எனக்கு இவ்ளோ பெரிய உதவியை செஞ்சிருக்க. நான் உன்னோட வீடு இருக்கிற இடத்துல ஒரு தங்க ஆட்டோட உருவத்துல ஒரு வீட்டை பரிசா கொடுக்கறேன். போ, போய் பூமியில ரொம்ப சந்தோஷமா நிம்மதியாயிரு.
கோபால் பூமியில தன்னோட வீட்டுக்கு வந்தபோது அந்த இடத்துல ஒரு பெரிய தங்க ஆட்டோட உருவத்துல வீட்டை பார்த்தான். அப்புறம் அந்த வீட்லயே சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சான். மாயப்பணம் கான்கிரீட் மிஷின். ஒரு நகரத்துல மிஸ்ராங்கிற பெயர் கொண்ட ஒரு பெரிய பில்டர் இருந்தாரு. அவர்கிட்ட நிறைய ஆட்கள் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா மிஸ்ராஜி ரொம்ப கஞ்சத்தனமான, இரக்கமே இல்லாத ஒரு ஆளு. மிஸ்ராஜி கிட்ட கான்கிரீட் மிஷின் சப்ளை பண்ற ஒரு ஆள் இருந்தாரு. அவர் பேர் சூரஜ். அவர் ஒரு இரக்கமான நல்ல மனுஷன். சூரஜ் கிட்ட யாராவது உதவி கேட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு உதவி செய்வாரு. யாரு கஷ்டப்பட்டாலும் அவரால பார்க்க முடியாது. ஒரு நாள் சூரஜ் ஒரு பில்டிங் சைட்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. அப்போ சில ஆட்கள் வந்து அவருக்கு வணக்கம் சொல்லி போயிட்டாங்க. அதெல்லாத்தையும் மிஸ்ராஜி பார்த்துட்டாரு. அப்புறம் அவரு அவரோட அசிஸ்டன்ட் கிட்ட என்ன கேட்டாருன்னா, ஆமாம்பா சோட்டு, என்னது இது? எல்லாரும் வந்து சூரஜுக்கு வணக்கம் சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. நான் இந்த சிட்டிலேயே எல்லாரையும் விட பெரிய பணக்காரன், அப்புறம் பெரிய பில்டரும் கூட. யாருமே என்ன வந்து வணங்க மாட்டேன்றாங்க.
முதலாளி ஐயா, சூரஜ் ஒரு நல்ல மனுஷன். அவர் சம்பாதிக்கிற பணத்துல பாதி பங்க மத்தவங்களுக்கு உதவி செய்வாரு. ஆனா நீங்க வலது கையால கூட மத்தவங்களுக்கு ஒரு ரூபாய் தானம் பண்ண மாட்டீங்க. உங்களையெல்லாம் யார் வணங்குவாங்க?
அட போடா விளங்காதவன. ஒரு நாள் மிஸ்ராஜி சைட்டுக்கு ஒரு சுவாமிஜி வந்தாரு. அந்த இடத்துல சூரஜும் இருந்தாரு. மிஸ்ராஜி சுவாமிஜிய பார்த்துட்டு இப்படி சொன்னாரு. பாத்தீங்களா, வந்துட்டாரு இன்னொரு மோசடி பாபா. இவர் பெருசா என்ன அற்புதம் பண்றாருன்னு பாப்போம். <laughs> எங்க இருந்தியா வந்த நீ? என்ன நீயும் இமயமலையில இருந்து வந்தியா? அப்பதான் சூரஜ் அங்க வந்து, வணக்கம் சுவாமிஜி, நீங்க பாத யாத்திரை செஞ்சு ரொம்ப சோர்ந்து போயிருப்பீங்க. வாங்க, நீங்க என்னோட இடத்துக்கு வந்து நான் கொடுக்கறத வாங்கிக்கணும். அப்படி சொன்னதுமே சுவாமிஜி சூரஜ் கொடுத்த உணவை சாப்பிட்டு என்ன சொன்னார்னா, சூரஜ், நான் உன்னை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன்ப்பா. உனக்கு ஏதாவது ஆபத்துனாலோ இல்ல ஏதாவது வேலைன்னாலோ என்ன நினைச்சுக்கோப்பா, நான் உனக்கு நிச்சயமா உதவி பண்ணுவேன். அப்படி சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாரு. ஆனா மிஸ்ராஜி சூரஜையும் சுவாமிஜியையும் பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருந்தாரு. சில நாட்கள் போனதுக்கு அப்புறம் சூரஜோட மனைவிக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாம போச்சு. ஆனா அவர்கிட்ட அவரோட மனைவிய ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறதுக்கு பணமே இல்ல. அப்பதான் சூரஜ் சுவாமிஜிய நினைச்சுக்கிட்டாரு. அவர் உடனே அந்த இடத்துல தோன்றினாரு. சூரஜ், என்னால உன்னோட வேண்டுதலை புரிஞ்சிக்க முடியுதுப்பா. நான் உனக்கு ஒரு வரம் கொடுக்கறேன். அதுக்கப்புறம் நீ எப்பெல்லாம் உன்னோட கான்கிரீட் மிஷினை கையால சுத்தி விடுறியோ அப்ப அதுல இருந்து பணமா கொட்டும். நீ அந்த பணத்தை உனக்காகவும் இந்த உலகத்துல இருக்கிற மத்த ஜனங்களுக்கு உதவி செய்யறதுக்காகவும் பயன்படுத்திக்கோ. நான் வாக்கு கொடுக்கறேன் சுவாமிஜி, நான் அந்த பணத்தை ஏழை மக்களுக்காக மட்டும்தான் பயன்படுத்துவேன். உடனே சூரஜ் வெளியே போய் அவங்க வீட்டு வாசல்ல இருந்த கான்கிரீட் மிஷினை கையால சுத்தி விட்டாரு. அத பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அந்த மிஷின்ல இருந்து பணமா கொட்ட ஆரம்பிச்சது. பணத்தை பார்த்ததும் சூரஜுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அந்த பணத்தை வச்சு சூரஜ் தன்னோட மனைவிக்கு வைத்தியம் பார்த்தாரு. அதுக்கப்புறம் சூரஜ் சுவாமிஜிக்கு கொடுத்த வாக்க நிறைவேற்றினாரு.